இதை தெரிஞ்சுக்காம இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, இவனை சுத்தி நிக்க நம்ம டியான் என்ன விடுங்கடா, என் மேல இருந்து கையெடுங்கன்னு சொல்ல டக்குன்னு போலீஸ் எல்லாருமே இவனை சுடுறதுக்காக நிக்க உடனே மாஸ்டர் உள்ள வராருங்க. மாஸ்டர் உள்ள வர மாஸ்டர் யாருன்னே தெரியாம ஒரு போலீஸ்ல ஒருத்தன் அவன் நெத்தியில சுட நிக்க உடனே இன்னொரு போலீஸ்காரர் என்ன சொல்றாரு, டேய் அவன் மேல இருந்து கன்னை ஏறுறா, அவர் யாரு தெரியுமா, இது மார்ஷல் ஆர்ட்ஸோட கிங்குன்னு சொல்லப்படுற மாஸ்டர் ரோஷிடா அப்படின்னு இந்த இடத்துல சொன்னோனே தாங்க அவனுக்கு புரியுது. மாஸ்டர் நடந்ததுக்கு எங்களை மன்னிச்சிருங்க, நீங்க எதுக்கு இதுக்குள்ள வரீங்க அப்படின்னு கேட்க, என்ன நம்புங்க, டியான் ரொம்பவே நல்லவன், அவன் முன்னாடி மாதிரி இப்ப கிடையாது, அவன் நிறையவே மாறிட்டான், என்ன நம்பி அவனை நீங்க விடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம டியானை பத்தி சொல்ல இப்போ அவனுங்க எல்லாருமே அவனுங்களோட துப்பாக்கிகளை இறக்குறானுங்க. இப்போ இந்த பக்கம் டியான் இருக்கான் பாத்தீங்களா, அவன் போய் எனக்காக உன் டிராகன் பாலை குடுன்னு மறுபடி கேட்க, நீ தான் சரியான திருட்டு பயலாச்சடா, எல்லாரையுமே பெரிய ஆட்களை கையில வச்சிருக்க, போ இந்த வீட்டுல எங்க இருந்தாச்சும் திருடி எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு அவன் மறுபடியுமே சொல்ல, இவன் என்ன பண்றான், இது வரைக்கும் எல்லாரையுமே தலகுனிய வச்ச இவன் முதல் முறையா அடிச்ச ஒருத்தவனுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக கீழே மனம்